இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு ஆதி காலத்து பக்தர்கள் இந்த பிறப்பின் செய்தியை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். எல்லா பரிசுத்தவானுடைய உள்ளத்திலும் ஒரு இரட்சகர் வர வேண்டும், அவர் வந்தால்தான் எங்களுக்கு விடுதலை என்கிற ஆணித்தரமான சத்தியத்தை மனதிலே வைத்திருந்தார்கள். அவர்களிலே ஒருவர் தான் தீர்க்க தரிசனமாய் ஒரு காரியம் சொல்லுகிறார். யோபுவின் புத்தகம் 19ஆம் அதிகாரம், அதில் 2 வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். யோபு 19ஆம் அதிகாரம் 26, 27. இதோ, என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. யாரை குறித்து சொல்லுகிறார்? கடவுளை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. அவர் ஜோதிகளின் பிதா, காணக்கூடாத அந்த இறைவன் காணக்கூடிய விதத்திலே இன்றைக்கு சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே மனிதனாய் அவதரித்தார். அந்த நாளைத்தான் நாம் குறித்து வைத்து கொண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிறோம். யோபு என்கிற பக்தன் சொல்லுகிறார், நான் பார்ப்பேன் அவரை, நான் தேவனை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும் என்று சொல்லுகிறார். யாரை சொல்லுகிறார் தெரிகிறதா? இயேசு கிறிஸ்துவைத்தான் அவர்கள் பார்ப்பதற்கு ஆவலோடு காத்திருந்தார்கள். என கண்பானவர்களே, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் இந்த நாளை காண ஆவலாயிருந்தார்கள். இயேசு சொன்னார், ஆபிரகாம் முதற்கொண்டு இந்த நாளை காண ஆவலாயிருந்தார்கள், கண்டு களி கூர்ந்தார்கள் என்று சொன்னார். இந்த காரியங்கள் ஒருவேளை அன்றைக்கு இருந்த யூத மக்களுக்கு புரியவில்லை, இன்றைக்கு நமக்கு புரிகிறது ஆண்டவர் இந்த காரியத்தை ஏன் சொன்னார் என்று. இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிற மக்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும் என்று ஆண்டவர் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையிலே நம்மிடத்தில் அவர் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அவரை எப்படி பார்க்க முடியும்?
மத்தேயு 5:8 சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதய சுத்தத்தை யார் நமக்கு தர முடியும்? இயேசுதான் தர முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே என்றும் வேதம் சொல்லுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நம்மை சுத்திகரித்துக் கொள்ளும்படி ஆண்டவரிடத்தில் வருவோமா? ஆண்டவரிடத்திலே வந்து சொல்லு, என்னை கழுவும் ஆண்டவரே என்று சொல்லுவோம். நம்மை சுத்தமாய் அவர் நம்மை மாற்றுவார். அவரை நாம் தரிசிக்கிற மக்களாய் மாறுவோம். ஆண்டவர் தாமே இந்த கிறிஸ்துமஸ் நாளை ஆசீர்வாதமாய் உங்களுக்கு மாற்றி தருவாராக. ஆமென்.